திருமணம் தித்திக்கும் அழகிய தருணம் திருமணம். ஊரே வந்து வாழ்த்தும் மகத்தான நாள் திருமணம். இரு கரங்கள் இணைய ஒரு மனதாக சம்மதிக்கும் உன்னத நாளே திருமணம். காத்திருந்த நாட்கள் எல்லாம் காலாவதி ஆகி இன்று கரம் பிடித்த கையோடு இந்த ஊரையே வலம் வந்து வலம் பெற நடக்கும் சிறந்த தினமே திருமணம். இப்படி இந்த ஊரை சுற்றி வலம் வர துணை வேண்டுமா? அதற்கு நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். இங்கு அனைத்து இனத்தவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்று செல்ல ரூபாய் 40 மட்டுமே. இன்றைக்கான மணமகள் வரன் அறிமுகம். மணமகள் பெயர் பி பிரேமலதா. இவரின் பதிவு எண் 156762. இவர் பிறந்த தேதி 5/1/2000. வயது 24. உயரம் 5 அடி 3 அங்குலம். நிறம் மாநிறம். நட்சத்திரம் மூலம். ராசி தனுசு. இவர் இருப்பிடம் திண்டுக்கல். பிரேமலதா அவங்க பிகாம் படித்து செங்கல்பட்டில் சிஸ்டம் ஒர்க்காக ப்ரைவேட்டில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானம் 13,000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்பா பாலகிருஷ்ணன், அம்மா பாக்கியலட்சுமி. இவங்க கூட பிறந்தவங்க இவங்களையும் சேர்த்தே 2 பேர், ஆண் ஒன்று பெண் ஒன்றுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. யாருக்கும் இன்னும் திருமணம் நடைபெறலன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பிரேமலதா விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ராஜதமிழ் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்புக்கு 8925898263 மற்றும் www.rajatamil.com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.